தமிழ்நாட்டை தலை நிமிர்த்திய கழகத்தின் முப்பெரும் விழா. முப்பெரும் விழாவின் கலைஞர் விருதை மரியாதைக்குரிய கழக முன்னோடி எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கலிங்கமலை கிராமத்தை சேர்ந்த மக்களவை திமுக உறுப்பினர் எஸ். ஜெகத்ரட்சகன் 4 முறை அரக்கோணம் மக்களவை தொகுதியின் உறுப்பினராக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் எஸ். ஜெகத்ரட்சகன். வெளியுறவு மற்றும் மனிதவள மேம்பாட்டுக் குழுவின் உறுப்பினர், கனரக தொழில்கள் மற்றும் பொது நிறுவன அமைச்சகத்தின் ஆலோசனை குழு உறுப்பினர், ஒன்றிய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர், ஒன்றிய வர்த்தக மற்றும் தொழில்துறை இணை அமைச்சர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை இணை அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளை வகித்தவர் எஸ். ஜெகத்ரட்சகன். கழக உயர்நிலை செயல் திட்டக் குழு உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் எம்பி அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்குவதில் கழகம் பெருமை கொள்கிறது.